ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடற்கரையோரத்தில் இருக்கக்கூடிய மீனவ கிராமங்கள் எப்போவுமே அழகாக தான் இருக்கும். இயற்கை அழகுக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. இந்த மாதிரி அழகாக இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை கிராமத்தை தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஊரில் வெள்ளை நிற மணல் தேரி நிறைய இருந்துச்சாம். வெள்ளை கலர் எப்போவுமே வெப்பத்தை ஏற்காது, பிரதிபலிக்க தான் செய்யும். இங்கே உள்ள வெள்ளை மணல் தேரிகளும் வெப்பத்தை ஏற்காமல் பிரதிபலித்து வெப்பத்தன்மை கொண்ட கடற்கரையாட்டு இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் புதுமைகளின் புனிதரான அந்தோனியாருடைய பெயரால் ஒரு ஆலயம் அமைந்திருக்கு. எந்த ஊருன்னு பார்க்கிங்களா? அதுதான் பெரியகாடு. anthoniyar கோவில் இல்லைன்னா anthoniyar திருத்தலம்னா சொல்லவே வேண்டாம். எப்போவுமே மக்களுடைய கூட்டம் அதிகமாகவே இருக்கும். மக்கள் தங்கி செல்றதுக்கு இங்கே வசதியாக தங்கக்கூடிய சாவடியும் கட்டியிருக்காங்க. இந்த ஊரில் ஒரு சிறப்பான விஷயம் ஒன்று இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடற்கரை பக்கத்தில் ஒரு நன்னீர் ஊற்று தோன்றியிருக்கு. அதை மக்கள் பயன்பாட்டிற்காக கிணறு மாதிரி இப்போ கட்டி வச்சுருக்காங்க. இவ்வளோ கதையும் எங்கள் தாத்தா என்கிட்ட சொன்னாங்க. அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த anthoniyar திருத்தலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமா? கோவிலுடைய மேற்பகுதியில் வலது கை அந்தோனியாரும் அவருடைய ரெண்டு சைடில் சம்மனசும் இருக்க மாதிரி இந்த ஆலயத்தை வடிவமைச்சிருக்காங்க. நம்ம இனி கோயிலுக்கு உள்ளே போய் கோவில் பீடம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே அழகாக லைட் போட்டு வச்சுருந்தாங்க. இங்கேயும் பீடத்தில் anthoniyar, anthoniyar பக்கத்தில் சம்மனஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பீடத்துடைய ஒரு சைடில் சூசையப்பருடைய சிறுபமும் இன்னொரு சைடில் லூர்து மாதாவுடைய சிறுபமும் இருந்தது. அதுக்கப்புறம் செவரில் ஒரு படம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அதில் என்ன போட்டிருந்துச்சுன்னா, 1956வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 9 மணி அளவில் பெரிய காட்டில் இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு அப்படின்னு எழுதியிருந்தாங்க. என்ன நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் பிடிக்க நிறைய பேர் கடலுக்கு போயிருந்தாங்க. அங்கே போயிருக்கும்போது கோர அலையினால் கரை திரும்ப முடியாமல் இருந்திருக்காங்க. அந்த டைமில் இங்கே கோயிலுடைய மணி அடித்து ஜெபமாலை ஜெபித்ததுக்கப்புறம் அவங்க எல்லாரும் பத்திரமா கரை திரும்பினாங்க அப்படிங்கிறத பெயிண்டிங்கில் எழுதி வச்சுருந்தாங்க. பெரியகாடு anthoniyar கோயிலில் பீடத்தில் இருக்க anthoniyar சிற்பம் தவிர நிறைய anthoniyar சிற்பம் நான் பார்த்தேன். கோயிலில் மட்டுமே பீடத்தோட சேர்த்து 3 anthoniyar சிற்பம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு வெளியே ஒரு குருசடி இருக்குது, அதில் ஒரு சிற்பம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸில் ஒரு anthoniyar சிற்பம் இருந்துச்சு. இப்படி நிறைய anthoniyar சிற்பம் ஒரே இடத்துல நான் பார்த்தேன். எல்லாமே வலக்கை anthoniyar சிற்பம், ரொம்ப பவர்ஃபுல்லான anthoniyar வலது கை anthoniyar அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கோயிலுக்குள்ளால ஒரு செவரில் கை சிற்பம், அந்த கைக்கு மேலே நற்கருணை பேழை ஒன்று இருந்துச்சு. அந்த பேழைக்கு உள்ளால அந்தோனியாருடைய உடலின் சிறு பகுதியை திருப்பண்டமாக இந்த திருத்தலத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
இது எங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்கன்னா இத்தாலி நாட்டில் பதுவா நகர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அதுக்கு பக்கத்தில் ஒரு நோட்டீஸ் போர்டு மாதிரி அடித்து அதில் செவுரில் பதிச்சு வச்சுருக்காங்க. நாங்கள் ப்ரேயர்லாம் பண்ணி முடித்து காணிக்கையெல்லாம் போட்டாச்சு. இனி கோயிலுக்குள்ளேருந்து வெளியே போகிறோம். கோயிலுக்கு வெளியே தலைவாசல் வழியே வந்தோன்னா எதிர்த்தாப்புல அப்படியே ஒரு அழகான கடற்கரை தெரிஞ்சிச்சு. கோயிலுடைய ஒரு சைடில் ஒரு anthoniyar குருசடியும் கட்டி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலில் எப்பப்போ ஜெப வழிபாடுகள் நடக்கு அப்படிங்கிறதையும் ஒரு பேனர் வச்சுருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6:45 மணிக்கு திருப்பலி நடக்கும். செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாட்களில் காலையில் 6:30 மணிக்கு திருப்பலி நடக்கும். செவ்வாய்க்கிழமை காலையில் 10:30 மணிக்கும் சாயங்காலம் 5:15 மணிக்கும் திருஜெபமாலை, அந்தோனியாருடைய நவநாள், திருப்பலி மற்றும் நற்கருணை ஆசீர் நடக்கும். மாசத்துல எல்லா முதல் செவ்வாய்க்கிழமையும் ராத்திரி 7 மணிக்கு அந்தோனியாருடைய திருவுருவ பவனி வழிபாடும் நடைபெறும். இந்த திருத்தலத்துடைய திருவிழா விபூதி புதனுக்கு 22 நாளுக்கு முன்னால் கொடியேற்றத்தோட 13 நாள் நடைபெறும். இந்த திருத்தலம் கன்னியாகுமரியிலிருந்து ஒரு 18 to 20 kilometre தூரத்தில் இருக்குது. நம்ம கன்னியாகுமரி வழியாக வாரதாக இருந்துச்சுன்னா beach ரோடை பிடிச்சி அப்படியே வந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரே ரோட்டில் சின்ன சின்ன கடற்கரை கிராமங்கள் வழியாக வந்துக்கிட்டே இருக்கலாம். இதே இது நாகர்கோயிலிருந்து வாரதாக இருந்துச்சுன்னா நம்ம நாகர்கோயிலில் இறங்கி அங்கேருந்து பெரியகாடு அப்படிங்கிற பஸ் ஏறி வரணும். கோயில் ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. இனி நம்ம ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கடற்கரையும் போய் பார்க்கலாம். கடற்கரைக்கு போகிறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு நேர எதிர்த்தாப்புல ஒரு கொடிமரம் வச்சுருந்தாங்க. கொடிமரம் தாண்டி வரும்போது நிறைய தென்னை மரங்கள் அங்கே இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இன்னொரு குருசடியும் இருந்தது. அந்த குருசடிக்கு முன்னால் கடலுக்கு கொண்டு போகக்கூடிய வலைகளெல்லாம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி நிறைய கட்டுமரம்லாம் கரையில் கட்டி வச்சுருந்தாங்க.
நம்ம இப்போ அந்த குருசடிக்கு போய் பார்க்கலாம். அந்த குருசடிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கி ஒரு அதிசய கிணறு ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல தான் நம்ம இப்போ நிற்கோம். இதில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 24/1/2009 காலையில் ஒரு 9 மணி பக்கத்தில் கடலில் மீன் பிடிச்சி கரைக்கு திரும்பி வந்துட்டு இருந்த மீனவர்கள் கடற்கரையில் ஒரு நீரூற்று பாய்வதை பார்த்தாங்களாம். அந்த நீரூற்றுலேருந்து வந்த தண்ணியை வாயில் வச்சு பார்க்கும்போது அதில் வந்து உப்புத்தன்மையே இல்லாமல் சுத்தமான தண்ணீராக இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த நீரூற்றை வந்து எல்லாருமே ரொம்ப வியப்பாக பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஏன் அவங்க வியப்பாக பார்த்தாங்கன்னா, எப்போவுமே கடற்கரையில் வந்து உப்புத்தன்மை கொண்ட நீர் தான் இருக்கும். இங்கே புனித அந்தோனியாருடைய கோயில் இருக்குது. அதனால் அந்தோனியாருடைய அற்புதத்தால் உப்புத்தன்மையற்ற சுவையான நீராக இந்த உப்பு தண்ணி மாறியது தான் இந்த அற்புத நீரூற்றின் தனி சிறப்பு அப்படிங்கிறதையும் ஒரு போர்டில் எழுதி வச்சுருக்காங்க. இந்த அற்புத கிணறு பக்கத்தில் நின்று கடற்கரையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகு. கடற்கரையும் அதை சுற்றி உள்ள இடமும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் இப்போ அந்த கடற்கரையை ஒட்டி உள்ள குருசடிக்கு உள்ளே தான் வந்திருக்கோம். நல்ல பெரிய அழகான குருசடியாக இருக்குது. இங்கே வந்து ஒரு anthoniyar சிற்பமும் ஒரு மாதா சிற்பமும் இருந்துச்சு. இங்கே இருந்த anthoniyar வந்து இடது கை anthoniyar. குருசடியில் நிறைய பேர் ஜெபம் படிச்சுட்டு இருந்தாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த கட்டு மரத்தில் உட்காந்து அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். ரொம்ப கடற்கரை பக்கத்தில் வந்தாச்சு, சரி கடல் கிட்ட போய் கால் நனைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடற்கரை பக்கத்தில் போய் கால் நனைக்கிறதுக்கு போனோம். ஆனால் கடல் அடி ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. அதனால் ரொம்ப தூரம்லாம் உள்ளே தள்ளி இறங்கலை. கரை ஓரத்துலேயே நின்று அலையில் கால் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம். ரொம்ப அழகான கடற்கரை, சூப்பரான ஒரு கோயில், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். See you in another video. Bye.